அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து புணர்ச்சி பார்க்கலாம். புணர்ச்சியில் வந்து இப்போ punarchi vithikal கேட்குறத விட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த லெசன்ல இருந்து தான் கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க. உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் மெய் முதல் 24, 23 கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதில் இருந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இது கேட்குறது எல்லாமே பொருத்துகள்லாம் கேட்குறாங்க. ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புணர்ச்சினா தெரியும். புணர்ச்சி என்பது இரு சொற்களுக்கு இடையில் நிகழ்வது. நிலைமொழியும் வருமொழியும் சேருவது புணர்ச்சி. ஓகே, இதில் முக்கியமானது சொல்கிறேன். புணர்ச்சியில் நல்லா நோட் பண்ணுங்க. நிலைமொழியின் இறுதி எழுத்தை பொறுத்து. ஓகேவா, திரும்பவும் ரீட் பண்ணுறேன். புணர்ச்சியில் நிலைமொழியின் இறுதி எழுத்தை பொறுத்து உயிரீரும் மெய்யீரும் அமையும். ஓகேவா, உயிரீரும் மெய்யீருனாவே நம்ம மைண்டுக்கு வர வேண்டியது நிலைமொழி மட்டும்தான், வருமொழி இல்லை. நிலைமொழினா முதல்ல இருக்கிறது, வருமொழினா அடுத்து இருக்கிறது. இது தெரிஞ்சிருக்கும். நிலைமொழி வருமொழி எல்லாருக்குமே தெரியும். நிலைமொழியோட இறுதி எழுத்தை பொறுத்து உயிரீறு மெய்யீறு அமையும். அதே மாதிரி வருமொழியின் முதல் எழுத்தை பொறுத்து உயிர் முதல் மெய் முதல் அமையும். ஸோ இது முக்கியமான ஒன்று. இது தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இதை போடவே முடியும். ஓகேவா, இது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரீறு மெய்யீறு. உயிரீறு மெய்யீருக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நிலைமொழினா ஃபஸ்ட்டு இருக்கிறது, இதுதான் நிலைமொழி. வருமொழினா இதுதான் வருமொழி, இது வருமொழி. நிலைமொழினா ஃபஸ்ட்டு இருக்கிறது. இப்போது உயிரிரு மெய்யீறு எப்படி அமையும் சொன்னாங்க அப்படின்னா, நிலைமொழியின் இறுதி எழுத்தை பொறுத்து உயிரிரு மெய்யீறு அமையும். இதுதான் நிலைமொழி. நிலைமொழியோட இறுதி எழுத்து பிரிக்க போகிறோம். நிலைமொழியின் இறுதி எழுத்தை பொறுத்து உயிரிரு மெய்யீறு அமையும். ஸோ பிரித்தோம் அப்படின்னா ஓகே, நிலைமொழியோட இறுதி எழுத்து லை, இல்லு கூட்டல் ஐ. அப்போ இந்த ஐன்றது உயிர் எழுத்து. அப்போ இது என்ன அப்படின்னா உயிர் இரு. நிலைமொழியோட இறுதி எழுத்தை பொறுத்து அமைவது உயிர் இரு மெய்யீறு. அடுத்து இங்கே இம், மெய்யெழுத்தை மேலும் பிரிக்க இயலாது. ஸோ மெய்யீறு. இறுதி எழுத்தை பொறுத்து, இறுதினாவே ஈறு, அதான் உயிரீறு மெய்யீறு. மெய் இருக்கவும் மெய்யீறு, இங்கே உயிரெழுத்து இருக்கவும் உயிர் ஈறு. பிரித்து பார்க்கணும். மெய்யெழுத்தை பிரிக்க முடியாது, அதனால் நான் அப்படியே போட்டேன். அடுத்தது உயிர் முதல் மெய் முதல் வருமொழியை பார்க்க போகிறோம். இங்கே வருமொழியோட முதல் எழுத்து உயிர் முதலுக்கு மெய் முதலுக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, வருமொழியின் முதல் எழுத்தை பொறுத்து உயிர் முதல் மெய் முதல் என பிரிக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
இப்போது இது வந்து வருமொழி. வருமொழியோட முதல் எழுத்து ஈ. ஈயை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அப்போது இது உயிர் முதல். இங்கே மா, இம்மு கூட்டல் ஆ. அப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? இம்மு இருக்குது. அப்போ மெய் முதல், அவ்வளோதான். இம்மு கூட்டல் ஆ வந்து மா. இம்மு தான் முதல்ல இருக்குது. ஆவை போய் நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஆ வந்து முதல்ல இருக்குன்னு சொல்லக்கூடாது. எது ஃபஸ்ட்டு இருக்குது? இம்மு கூட்டல் ஆன்றதில் இம்மு தான் ஃபஸ்ட்டு இருக்குது, மெய் எழுத்து ஃபஸ்ட்டு இருக்குது, அது மெய் முதல். ஸோ இவ்வளோதான். அடுத்தது உயிர் முன் உயிர். இது சமீபத்தில் கேட்டிருந்தாங்க. உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். இது ரொம்ப ஈஸி. இதுக்கு முன்னாடியாச்சும் நிலைமொழி வருமொழிலாம் பார்த்தீங்க, எங்கே அந்த கான்செப்ட்லாம் இல்லை. இது ரொம்ப ஈஸியானது. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், மணி கூட்டல் அடி. அப்படியே பிரிங்க. நிலைமொழியை ஃபஸ்ட்டு பிரிங்க. இன்னு கூட்டல் ஈ, இன்னு கூட்டல் ஈ. இங்கே என்ன எழுத்து இருக்குது? ஆனா இருக்குது. இது வந்து என்ன இருக்குது? இதையும் இந்த நீயை பிரிக்கிறீங்க. இன்னு கூட்டல் ஈன்னு இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு இன்னு இருக்குது, ஈ கடைசியாக உயிரெழுத்து இருக்குது. இங்கே வருமொழியை பார்க்குறீங்க. வருமொழியில் என்ன இருக்குது? உயிர் இருக்குது. அப்போது எப்போவுமே நிலைமொழியிலேருந்து தான் சொல்லணும். இது வந்து நிலைமொழி, இந்த அடி வந்து வருமொழி. அப்போ நிலைமொழியோட இறுதியில் உயிர் இருக்குது, வருமொழியோட முதல்ல என்ன இருக்குது? உயிர் இருக்குது. அதான் உயிர் முன் உயிர். நீங்கள் வந்து இங்கேருந்து சொல்லக்கூடாது. ஆனாவும் உயிர் எழுத்து, ஈனாவும் உயிர் எழுத்துன்னு இந்த மாதிரி உயிர் முன் உயிர்னு சொல்லக்கூடாது. இது தப்பு. எப்போவுமே நிலைமொழியிலிருந்து தான் சொல்லணும். அப்போது நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிர், அப்போது வருமொழியோட முதல் எழுத்து உயிர். இந்த மாதிரி சொல்லணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிலைமொழியிலிருந்து தான் இது சொல்லணும். அப்போ தான் இதை கரெக்டாக போட முடியும். அப்போ இங்கேயும் உயிர். அப்போ உயிர் முன்னாடி என்ன இருக்குது? உயிர் தான் இருக்குது. அப்போ இங்கே உயிர் முன் உயிர் கரெக்டு. அடுத்தது பாருங்கள், இந்த நீ பிரிப்போமா? இன்னு கூட்டல் ஈ. இங்கே கா வருமொழியில் இக்கு கூட்டல் ஆ. இப்போ சொல்லுங்கள், உயிர் முன் மெய், உயிர் முன் மெய். நீங்கள் நிலைமொழியிலேருந்து வந்தால் மட்டும்தான் கரெக்டாக போட முடியும். நம்ம இஷ்டத்துக்கு இந்த சைடு மெய்யிலேருந்து போனோம், வருமொழியிலேருந்து போனோம்னா தப்பாக தான் போகும். ஓகேவா? நிலைமொழியிலேருந்து பாருங்கள், நிலைமொழிக்கு முன்னாடி என்ன இருக்குது? மெய் இருக்குது. அங்கே நிலைமொழியோட இறுதியில் உயிர் இருக்குது. அப்போ உயிர் முன் மெய், அவ்வளோதான். அடுத்தது இங்கே ஆள் இல்லு, நிலைமொழியோட இறுதியில் மெய் இருக்குது, இங்கே ஈ இருக்குது. ஈயை பிரிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன இருக்குது? இது வந்து நிலைமொழி, இது வருமொழி. அப்போது மெய்முன் உயிர், மெய்முன் உயிர் கரெக்டாக வந்துருச்சு. இந்த சைடே நீங்கள் பார்க்கக்கூடாது, இதை பிரித்து கரெக்டாக சொல்கிறோமா அப்படின்றத பாருங்கள். அடுத்தது மரம் கூட்டல் கிளை, நிலைமொழியோட இறுதி இம்மு. மெய்யெழுத்தை பிரிக்க முடியுமா? முடியாது. இங்கே இது என்னது? வருமொழி. வருமொழியோட இறுதியில் என்ன இருக்குது? கி. அதை இக்கு கூட்டல் ஈன்னு பிரிப்போம். இது வந்து நிலைமொழி. நிலைமொழி வந்து மெய். அப்போ மெய்முன் மெய், மெய்முன் மெய், அவ்வளோதான். இதுதான் இப்போ சமீபத்தில் கேட்டிருந்தாங்க, முக்கியமான ஒன்று. இதை பிரிங்க, தனித்தனியாக பிரிச்சுட்டு முக்கியமான ஒன்று நிலைமொழியிலேருந்து போங்க, நிலைமொழியிலேருந்து போங்க, அவ்வளோதான். வருமொழியிலேருந்து வரக்கூடாது. அடுத்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி தெரியும். இப்போ வந்து புணர்ச்சியை ரெண்டு வகையாக பிரிச்சுருவாங்க. ஒன்று வந்து இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ இயல்பு புணர்ச்சி அப்படின்னா வாழை கூட்டல் மரம் அப்படியே சேருது, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேருது. ஓகேவா? அடுத்தது செடி கொடி அப்படியே சேருது, மண்மலை அப்படி எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகேவா? அப்போ அதுதான் வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்து மாற்றம் வருது அப்படின்னா அது விகார புணர்ச்சி. அதை தோன்றல், திரிதல், கெடுதல்னு சொல்லுவோம். அப்போ நுழைவு தேர்வு, அப்போது இதுக்கு இனமான இத்து வருது. கசதப்ப படிச்சிருக்கோம்ல, அதுதான் தோக்கு இனமான இத்து. அடுத்தது சா கல்லூரி சாலை இச்சு. அடுத்தது திரிதல், பற்பசை இல்லு வந்து இர்ரா மாறும். இந்த லால வேற்றுமையில் வரடும்னு ஒரு விதி இருக்கும். லால வேற்றுமையில் டரவும். ஸோ இந்த மாதிரி ஒரு punarchi vithi இருக்கும். அந்த விதிப்படி இந்த லா வந்து இர்ரா மாறிடும். அடுத்தது புறம் கூட்டல் 400, இம்மு கெட்டு புற 400 அப்படின்னு சேரும். இப்போ மரம் கூட்டல் வேர் அப்படின்னா மகரமை கெட்டு மரவேர் அப்படின்னு சேரும். அதான் வந்து கெடுதல். அடுத்து உயிரீற்று புணர்ச்சி, சாரி உடன்படுமை. உடன்படுமை வேற ஒன்றும் இல்லை. உடன்படுமை அப்படின்னாவே ரெண்டு மெய்யெழுத்து தான். மெய்யெழுத்து 18ல் ரெண்டே ரெண்டு மெய்யெழுத்து மட்டும் உடன்படு மெய்யெழுத்து. இ இவ்வு, இ இவ்வு. இதில் நிலை, இங்கேயும் நிலை எல்லாத்துலேயுமே புணர்ச்சி அப்படின்னாவே நீங்கள் நிலைமொழியை மட்டும்தான் பார்க்கணும். அதே மாதிரி பண்பு பெயர் புணர்ச்சியாக இருக்கட்டும், எதுனாலும் ஓகே, punarchi vithi நீங்கள் அப்ளை பண்ணாலும் எதை மட்டும்தான் நீங்கள் நோட் பண்ணணும், நிலைமொழியை மட்டும்தான் மாற்றம் பண்ணணும். நம்ம வந்து சேர்க்கணும், பிரிச்சிருக்கிறத சேர்க்கணும், கரெக்டாக சேர்க்கணுன்றதுக்காக வருமொழியெல்லாம் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. வருமொழி வந்து அப்படியே தான் இருக்கும். நிலைமொழியில் மட்டும்தான் எந்த விதினாலும், ஆதிநீடல் விதியாக இருக்கட்டும், தன்னொற்று இரட்டல் விதியாக இருக்கட்டும், என்ன விதியாக இருக்கட்டும், எங்கே மட்டும்தான் அப்ளை பண்ணணும், நிலைமொழியில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். இதுவும் பாருங்கள், ஈ இவ்வு எதில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நிலைமொழியோட இறுதி எழுத்தை பொறுத்து தான் அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க?
மணி அழகு, இதுதான் நிலைமொழி. மணி தான் வந்து நிலைமொழி, அழகு வந்து வருமொழி. இப்போ நீயை பிரிங்க, இன்னு கூட்டல் ஈ. அப்போது ஈ இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல என்ன உடன்படுமையை போடணும் அப்படின்றதான் இங்கே வந்து ஒரு விதி. என்ன விதி அப்படின்னா இ ஈ ஐ வழி யவ்வும். இ ஈ கீழே இருக்குது, இங்கே இருக்குது பாருங்கள். நிலைமொழியின் ஈற்றில் இ ஈ எனும் உயிரெழுத்து ஈராக உடைய சொற்கள் நிற்கும். ஈனா ஈனா ஐ இது மூணு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் யா ஈ போடணும். நிலைமொழியை பிரித்து பார்க்குறீங்க. இப்போ கூட மணி பிரித்தோம், இன்னு கூட்டல் ஈ. அப்போ அந்த இடத்துல என்ன போடுவீங்க? இந்த இடையில நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில ஈ போடணும். அடுத்தது ஈன்னு இருக்குது, ஈ இருக்குது, அங்கேயும் ஈ தான் போடணும். ஐ இருக்குது, அங்கேயும் ஈ தான் போடணும். இதை தவிர இந்த மூணு உயிரெழுத்தை தவிர ஏனைய எழுத்து இருக்குது அப்படின்னா இவ்வு போடணும். ஆனா இருக்குது, ஆவண்ணா இருக்குது, இந்த மாதிரி ஏனைய உயிரெழுத்து இருக்குது அப்படின்னா இவ்வு போட்டுருங்க. இதுவே நிலைமொழியோட இறுதியை பிரிக்கிறீங்க, ஈனா இல்லை, ஈ இல்லை, ஐ இல்லை, ஏ இருக்குது, நெடில் ஏ இருக்குது. அப்போ ஈயும் போடலாம் இவ்வும் போடலாம், நம்ம விருப்பம்தான். இதெல்லாமே ரூல்ஸ். அப்படியே அந்த விதியை ஒரு தடவை ரீட் பண்ணிடுறேன் பாருங்கள். 12 உயிர்களையும் முதலாக உடைய சொற்களை, ஓகே யகரம் வரும், அதான் ஈ வரும்னு சொன்னேன்னா அதான். அடுத்தது இந்த அடுக்கு விதி, ஈ ஈ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும், வவ்வும்னா இவ்வு, அவ்வளோதான். அடுத்தது பாருங்களேன், ஏ முன்னாடி இவ்விருமையும் ரெண்டுமே வரும். இதுவே நெடில் ஏனா இவ்விருமையும்னா இவ்வும் வரும் ஈயும் வரும். ஓகே, நான் நூலில் சொல்லியிருக்கு. இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு பாருங்கள். மணி கூட்டல் அடி, இதை நீயை பிரிக்கிறீங்க, இன்னு கூட்டல் ஈன்னு இருக்குது. ஈ இருந்தாவே நம்ம வருமொழிக்கும் நிலைமொழிக்கும் இடையில ஈன்னு போடுவோம். ஓகேவா? போட்டு இந்த ஈ கூட்டல் ஆ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி யாவா மாறிடும். அவ்வளோதான், யாவா மாறி மணி அழகு. அதே தான் இங்கே தீ இத்து கூட்டல் நெடில் ஈ. நீ வந்தாலும் நம்ம என்ன தான் போடுவோம்? நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில ஈ வந்து எக்ஸ்ட்ரா போடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் சேர்த்துருவோமா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேப்படி ஏன் மாறிடுச்சு. அவ்வளோதான். அடுத்தது இவ்வு பல உயிர் லாவை பிரிக்கிறோம், இல்லு கூட்டல் ஆ. ஆ வந்தது அப்படின்னா இவ்வு போடுவோம். இங்கே ஆ நெடில் இவ்வு தான் போடுவோம். மற்ற எந்த உயிரெழுத்து வந்தாலும் என்ன போடுவோம்? ஆ தான் போடுவோம். ஈனா ஈஎன்னா ஐ, இந்த மூணுக்கு மட்டும்தான் ஈ போடுவோம். மற்ற எந்த உயிரெழுத்து வந்தாலும் இவ்வு போடுவோம். இப்போ சமீபத்தில் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, மெய் எழுத்துக்களில் உடன்படும் மெய் யாவைன்னு கேட்டிருந்தாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா, இக்கு, இங்கு, இட்டு, இன்னு, இவ்வு, இ, இல்லு, இரு அப்படின்லாம் வச்சுருந்தாங்க. உடன்படுமை எது மட்டும்தான்? இவ்வும் ஈயும் தான். ஓகே, அவ்வளோதான். அடுத்தது இந்த குற்றியலுகர புணர்ச்சி, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் இருக்கிறதெல்லாம் நான் ரீட் பண்ண போகிறதில்ல, ஈஸியாக சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், வட்டு கூட்டல் ஆடினான், இது வந்து குற்றியலுகரம். ஓகேவா? கசட தபர, இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம். இந்த இட்டு இருக்குது அப்படின்னா, சாரி, வட்டாடினான், இர்ரும் இட்டும் இருந்தது அப்படின்னா அதோட ஒற்றை திரும்பவும் போடணும். வன்தொடர் ஐ மீன் குற்றியலுகரத்தில் இந்த ரெண்டு எழுத்தும் ஒரு ஸ்பெஷல். இப்போ வந்து பாருங்கள், காடு கூட்டல் கோழி, இந்த டூ இருக்குது அப்படின்னா அதோட ஒற்று இட்டு வரும். ஓகேவா? அதே மாதிரி கோடு கூட்டல் ஓவியம், இந்த டூவோட ஒற்று என்னாகும்? இட்டு வரும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான். எந்த இடம் அப்படின்னா டூவுக்கும் ரூக்கும். அதே மாதிரி ரூக்கு என்ன ரெண்டு இது சொல்லிடுறேன். இங்கே காடு கூட்டல் கோழி, கோடு கூட்டல் ஓவியம், இதுக்கு தன்னோட ஒற்று அப்படியே இரட்டிக்கும். ஓகேவா? தன்னோட ஒற்று அப்படியே இரட்டிக்கும். நெடில் தொடர் குற்றியலுகரம் இது. அடுத்தது இந்த டூக்கும் ரூக்கும் மட்டும்தான். அடுத்தது ஆறு கூட்டல் சம்திங் ஏதோ அப்படின்னா இந்த ரூ இருக்குன்னா அதோட ஒற்று வரும். ஆற்று வழி, ஆற்றுப்பாதை அப்படின்னு வரும். இந்த ரூ இருக்கிற இடத்துலையும் இந்த டூ இருக்கிற இடத்துலையும் தன்னோட ஒற்று அப்படியே இரட்டிக்கும். மற்ற எங்கேயுமே இரட்டிக்காது, இந்த இடத்துல இரட்டிக்கும். மற்றதெல்லாம் தன்னொற்று இரட்டல் விதியில் வந்து இரட்டிக்கும், அது வேற, அது punarchi vithiயில் வந்துடும். ஐ மீன் அந்த விதிகள் ரூல்ஸில் வரும். ஆனால் இது அப்படி இல்லை. இந்த குற்றியலுகர புணர்ச்சியில் இந்த டூவும் ரூவும் ஒரு ஸ்பெஷல், தன்னோட ஒற்று திரும்பவும் முன்னாடி இரட்டிக்கும். ஓகே, அடுத்தது இது இந்த மெய்மயக்கம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வந்து படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா கசதப. இப்போ காணா இருக்குன்னா இக்கு போடுவீங்க, சா இருக்குன்னா இச்சு. இப்போ சேர்ந்தார் சேருக்கு, அதுக்கு முன்னாடி இச்சு போடுவோம். தூ இருக்குது இத்து போடுவோம். ஓகேவா? பே இருக்குது இப்பு போடுவோம். கசதபல தன்னோட ஒற்று வந்து இரட்டிக்கிற மாதிரி போடுவோம். ஆனால் மெல்லின எழுத்தும் சில இடங்களில் ஒற்றிக்கும், ஒற்று அந்த ஒற்று வந்து இரட்டிக்கும் சில இடங்களில். மெல்லினம் சில இடங்களில் மட்டும்தான். எத்தனை இடம் அப்படின்னா ஒரு 5 இடம். அப்படியே மனப்பாடம் பண்ணிடணும். முக்கியமான ஒன்று.
இங்கு, இச்சு, இந்து, இம்மு. இது மட்டும் எங்கெங்கே வருதுன்னு பார்க்கலாம். எங்கே வரும் அப்படின்னா நிலைமொழியோட இறுதியில் ஈ இருக்குது அப்படின்னா அதோட மெல்லினம் ஒற்றிக்கும். மெல்லினம் வந்து திரும்பவும் வரும். இப்போ பாருங்கள், இதுதான் நிலைமொழி. எப்போவுமே நிலைமொழியை தான் பார்க்கணும். நிலைமொழியில் இறுதியில் ஈ இருக்குது. ஈ இருந்தது அப்படின்னா வருமொழியோட மெய்யெழுத்து வரும். வருமொழியில் என்ன இருக்குது? மா இருக்குது. அதுக்கு இனமானது இம்மு. மெல்லின எழுத்துக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா கசடதபர வல்லினம், ஞஞன ஞஞன நமன. இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும்? மெல்லினம் வரும். இந்த எழுத்துக்கள் தான் இரட்டிக்கும். அப்போது இம்முக்கு வந்து மாக்கு இம்மு வரும், இங்கே இச்சு வரும், இங்கே இந்து வரும். அவ்வளோதான். அதுக்கு என்ன ரூல்ஸ்? நிலைமொழியோட இறுதி எழுத்து ஈயா இருக்கணும். இதுதான். அடுத்து ரெண்டாவது பாருங்க, மெய்மயக்கம் படிச்சிருப்போம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கத்தில் என்ன ஆகுது அப்படின்னா மெல்லினம் இரட்டிக்கும். மெல்லினம் இரட்டிக்கும். இப்போ இங்கே கூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இக்கு போட்டுறக்கூடாது. ஓகேவா? ஏன்னா இது வந்து எப்படிப்பட்டது? ஈ, இரு, இல்லு வேற்றுநிலை மெய்மயக்கத்திற்கான எழுத்துக்கள். வேற்றுநிலை மெய்மயக்க எழுத்துக்கள் வரும்போது மெல்லினமே இரட்டிக்கும். முக்கியமான ஒன்று. வேற்றுநிலை மெய்மயக்க எழுத்துக்கள் நிலைமொழியின் இறுதியில் இருக்கும் போது என்ன எழுத்து தான் இரட்டிக்குது? மெல்லின எழுத்து இரட்டிக்குது. அடுத்தது புளி. இது வந்து ஒரு சுவை பெயர். இந்த புளி சுவை பெயர், புளியாக இருக்கட்டும் கசப்பாக இருக்கட்டும், ஏதோ சம்திங் ஏதோ ஒரு சுவை பெயர் இருக்கும்போது என்ன எழுத்து தான் இரட்டிக்கும் அப்படின்னா இந்த மெல்லின எழுத்துக்கள் தான் இரட்டிக்கும். மெல்லின எழுத்துக்கள் இரட்டிக்கும். அடுத்தது மரப்பெயர். ஆக்சுவலாக வந்து மகரமெய்யே வந்து எப்போவுமே எந்த மகரமெய்யாக இருக்கட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிலைமொழியோட இறுதியில் மா இருக்குது அப்படின்னாவே அங்கே மாற்றம் ஏற்படும். மகரமெய் இருக்குது அப்படின்னா கெடுதல் ஏற்படும், வல்லினம் மிகும். ஓகேவா? மகரத்தில் வந்து வல்லினம் மிகும். அதே மாதிரி மரப்பெயர்களுக்கு முன்னால் உயிரெழுத்துக்களின், ஆனால் வந்து அந்த மகர மெய்யில் வந்து மெல்லின எழுத்து வரணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் மகரம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மாற்றம் நிகழும். ஓகேவா? மாற்றம் கட்டாயமாக நிகழும். ஒன்று கெடும், இல்லை அப்படின்னா வல்லினம் மிகும். வல்லினம் மிகும். ஓகே.
அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து மரப்பெயர். இப்போ தான் சுவை பெயர் பார்த்தோம். சுவை பெயரில் மெல்லினம் வந்து இரட்டிக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி மரப்பெயர்லேயும் என்ன ஆகுது அப்படின்னா மெல்லினம் தான் வரும், மெல்லினம் மிகும். அதே மாதிரி பூப்பெயரில், ஆனால் பூப்பெயரில் வந்து கசதபமும் வரும், ப்ளஸ் வந்து மெல்லினமும் வரும். பூப்பெயர் மட்டும் ஒரு ஸ்பெஷல். பூப்பெயரில் வல்லினம் மிகும். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, மெல்லினமும் மிகும்னு சொல்லியிருக்காங்க. பூப்பெயரில் மட்டும் ரெண்டுமே மிகும். ஸோ இந்த அஞ்சையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன் அப்படின்னா ஈ சொன்னேன். அடுத்தது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம் சொன்னேன். ஈ இரு ஈ, இது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். மூணாவது வந்து சுவை பெயர் சொன்னேன். அடுத்தது நாலாவது என்ன சொன்னேன் அப்படின்னா மரப்பெயர் சொன்னேன். ஐந்தாவது வந்து பூப்பெயர். அவ்வளோதான். அப்படியே மனப்பாடம் பண்ணிவிடணும், முக்கியமான ஒன்று. அடுத்தது புக் பேக் கொஸ்டின் பார்த்துருவோம். ஒருவேளை நான் இவ்வளோ நேரம் சொன்னது உங்களுக்கு புரியலை அப்படின்னாலும் இந்த புக் பேக் கொஸ்டினை அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. கேட்டாங்க அப்படின்னா புக் பேக் கொஸ்டின்லேருந்து கேட்கலாம். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? இயல் இருக்குது. அப்படியே பிரிச்சுருவோமா? ஈ பிரிக்க முடியாது. இங்கே இல்லை என்ன பண்ணலாம்? பிரிக்க முடியாது. உயிரெழுத்தையும் பிரிக்க முடியாது, மெய்யெழுத்தையும் பிரிக்க முடியாது. ஓகே, இருக்கட்டும். அப்போ என்ன வரும் அப்படின்னா உயிர் முன் மெய், அவ்வளோதான். எங்கே இருக்குது? உயிர் முதல் மெய்யீறு, அவ்வளோதான். உயிர் இங்கே மெய். அடுத்தது இதை பிரிக்கிறோம். இப்பு கூட்டல் உ, இங்கே இத்து கூட்டல் உ. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா மெய் முதல் உயிரீறு, உயிரெழுத்து இருக்குது. அப்போ மெய் முதல் உயிரீறு, மெய் முதல் உயிரீறு. அடுத்து ஆணி, ஆனா இருக்கும். இங்கே இன்னு கூட்டல் ஈ இருக்கும். இறுதியில் உயிரீறு இருக்குது. ஈனா இருக்குது பாருங்கள். ஈ வந்து உயிர் எழுத்து தானே, அப்போ உயிரீறு. உயிரீறு எந்த ஆப்ஷனில் இருக்குது? இங்கே இருக்குது. இங்கே உயிர் முதல் தானே, முதல் எழுத்தை பார்க்கணும். உயிர் முதல், இங்கே இறுதியிலையும் உயிர் எழுத்து, அப்போ உயிரீறு. அடுத்து கடைசி வரம், இவ்வு கூட்டல் ஆ. அடுத்தது இங்கே இம்மு. ஓகேவா? அப்போ இது என்னது? மெய் முதல், இவ்வு மெய் முதல். இங்கே கடைசியாகவும் மெய் தான் இருக்குது, அப்போ மெய்யீறு. ஓகேவா? இது புரியுதா? புரியலை அப்படின்னா தயவு செஞ்சு பிரித்து பாருங்கள். பிரித்து பார்த்து கடைசியில் மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா மெய்யீறு. ஓகேவா? கடைசியில் மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா மெய்யீறு, கடைசியில் உயிரெழுத்து இருந்துச்சுன்னா உயிரீறு. ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை அப்படியே மனப்பாடமாவது பண்ணுங்கள்.
அகைன் ஒன் டைம் சொல்லிடுறேன். இயல் ஈ இருக்குது, இங்கே இல் இருக்குது. அப்போது இது ஃபஸ்ட்டு பாருங்கள், இது என்ன வரும்? உயிர் முதல். முதல் எழுத்து உயிர் எழுத்தாக தானே இருக்குது. அப்போ உயிர் முதல். இங்கே கடைசியில் என்ன இருக்குது? மெய் இருக்குது. அப்போ மெய் ஈறு. கடைசியில் இருந்தால் ஈறு, மெய் ஈறு, அவ்வளோதான். அடுத்து ரெண்டாவது இப்பு கூட்டல் உ. இங்கே இத்து கூட்டல் உ. அப்போ இங்கே என்ன இருக்குது? மெய் முதல், மெய் முதல். இங்கே உ, உயிர் ஈறு. ஓகேவா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஆணி, ஆ இருக்குது, இன்னு கூட்டல் ஈ. அப்போ இது உயிர் முதல், உயிர் முதல். இங்கே கடைசியில் உயிரெழுத்து, அப்போ உயிர் ஈறு. அது மாதிரி பிரித்து பாருங்கள். அடுத்தது செல்வி கூட்டல் ஆடினால், செல்வி கூட்டல் ஆடினால். அப்படியே பிரிங்க. செல்வியும் பிரிக்கணும், ஆடினாலும் பிரிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து செல்வி, முதல் எழுத்து இச்சு கூட்டல் சேவா, இச்சு கூட்டல் ஏ, இச்சு கூட்டல் ஏ. ஓகே. அடுத்தது ஆடினால். இங்கே வியை பிரிக்கணும்ல, இது சே பிரிச்சுட்டோம், இச்சு கூட்டல் ஏ. வி வந்து இவ்வு கூட்டல் வி. அப்போ இங்கே என்ன இருக்குது? மெய் இருக்குது, மெய் எழுத்து இருக்குது. இங்கே என்ன இருக்குது? உயிர் இருக்குது. ஓகேவா? ஓகே. அடுத்தது ஆடினால். ஆ இருக்குது, அங்கே இல் இருக்குது. ஆ இருக்குது, அங்கே இல் இருக்குது. அப்போ இங்கே என்ன இருக்குது? உயிர் முதல் இருக்குது. இங்கே என்ன ஆவன்னா உயிர், அப்போ உயிர் முதல். இங்கே ரெண்டு ஆப்ஷனில் உயிர் முதல் இருக்குது. அப்போ இதை கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஓகே, அப்போ இதை பிரித்தோம் அப்படின்னா இச்சு கூட்டல் ஏ, இச்சு கூட்டல் ஏ. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? இதுக்கு வந்து ஈரெழுத்தை தான் பார்க்கணும். அப்போ இங்கே ஏன்றது உயிர் ஈறு, உயிர் ஈறு. அப்போ ஃபஸ்ட்டு ஒன் வந்து உயிர் ஈறு. ஏன் நான் உயிர் ஈறு பார்க்குறேன்? முதல்ல எதை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க? மெய்யீறு உயிரீறு மெய்யீறு உயிரீறு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் ஈர் எழுத்தை பார்க்குறேன். ஓகே, இங்கே ஆடினால் ஆ இருக்குது. ஓகேவா? ஆ இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? உயிரெழுத்து இருந்தால் உயிர் முதல் வரணும். உயிரெழுத்து இருந்துச்சுன்னா அங்கே என்ன வரணும்? உயிர் முதல் வரணும். அப்போ இங்கே உயிரீறு உயிர் முதல், இதுதான் ஃபஸ்ட் ஒன், உயிரீறு உயிர் முதல். அடுத்தது பாலை, இப்பு கூட்டல் ஆ. அப்போ இங்கே என்ன வரும்? உயிரீறு தான். இங்கேயும் ஆ தானே இருக்குது. சாரி, ஐ பார்க்கணுமோ? நிலைமொழியோட இறுதி எழுத்து பார்க்கணும். சாரி, இல்லு கூட்டல் ஐ, இல்லு கூட்டல் ஐ.
அப்போ இங்கே ஐன்றது உயிர் இரு. அப்போ உயிர் இரு, இங்கே இத்து, இத்து கூட்டல் ஈ, அப்போ உயிர் மெய் முதல். இது ரெண்டாவது. ஓகேவா? இது ரெண்டாவது. அடுத்து கோ இல்லு. அப்போ மெய்யீருன்னு கண்டுபிடிச்சாச்சு. இல்லை பிரிக்க முடியாதுல்ல, இங்கே ஆதான் இருக்குது. அப்போது இங்கே என்ன வரும்? உயிர் முதல், மெய்யீறு உயிர் முதல். அப்போ மண் இன்னு மெய்யீறு தான். இங்கே இச்சு மெய் முதல். ஓகேவா? அகைன்ஸ் ஒன் டைம் சொல்லிடுறேன். இங்கே நிலைமொழியோட இறுதி எழுத்தை பிரிங்க, இவ்வு கூட்டல் ஈ. அப்போ இங்கே என்ன இருக்குது? இறுதியில் உயிர் எழுத்து இருக்குது, ஈ இருக்குது. அப்போ உயிர் இரு, உயிர் இரு ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. அப்போ அடுத்ததையும் பிரித்து பார்க்கணும். நிலைமொழியோட உயிர் முதல் எழுத்து ஆவா இருக்குது. அப்போ உயிர் முதல், உயிர் இரு உயிர் முதல். அடுத்தது லை பிரிக்கிறீங்க, இல்லு கூட்டல் ஐ, இதுவும் உயிர் இரு, ஏன்னா ஐன்றது உயிரெழுத்து தானே. அடுத்து ஆனால் இத்து, இத்து கூட்டல் ஈ, இது என்னது? இத்துன்றது முதல்ல இருக்குது, மெய் முதல், உயிர் இரு மெய் முதல். அடுத்தது இல்லு, மெய்யீறு தான். இங்கே ஆ, மெய்யீறு உயிர் முதல். அடுத்து மெய் தான், இன்னு மண்ணில். இங்கே இச்சு கூட்டல் ஆ, அதுவும் மெய் தான், ரெண்டுமே. அப்போ மெய்யீறு மெய் முதல், அவ்வளோதான்.